கசப்பு பொருள் நல்லா பாவக்காய் சாப்பிடுங்க, கோவக்காய் சாப்பிடுங்க, வெந்தய பொடி சாப்பிடுங்க. எது கசப்பாக இருக்கிற சுவை இருக்கிறதோ அதை கசப்பாகவே சாப்பிடணும். பாவக்காய் சில பேர் செய்கிறாங்க வீட்டில். எங்கள் வீட்டில் பாவக்காய் எப்படி இருக்கும் தெரியுமா? செமையாக பண்ணி அப்படியே அல்வா மாதிரி பண்ணிடுவோம்பாங்க. நிறைய வெல்லத்தை போட்டு எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு வதக்கி அப்படி தேனா ஆக்கிடுவேன். அதை கொண்டு போய் தெருவில் தான் போடணும். பாவக்காய் கசப்பாக தான் இருக்கணும். அந்த கசப்புத்தன்மையை மாற்றுவதற்காக நீங்கள் எண்ணெயில் வதக்குனா பாவக்காய் மட்டும் சாகாது, பாவக்காய் மட்டும் சாகாது. மற்ற நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கொண்டு போய் வெல்லத்தை போடுறேன், அதை போடுறேன், எல்லாம் அந்த மாஸ்கிங் எல்லாம் மருந்தில் பண்ணிக்குவோம். நாங்கள் மருந்துக்கு சில டானிக்கில் வந்து சுகர் பேஸ் இருக்கும், அதிலே வந்து சார்பிட்டால் தான் சேர்ப்பாங்க, சக்கரை மாதிரி இனிப்பு சுவையுள்ள. அது மருந்தை உள்ளே கொடுக்கறதுக்கு ட்ரக் மாஸ்கிங்னு பேர். மருந்து போயிடணும். நாங்கள் சித்த மருத்துவத்தில் தேனில் குழைச்சி கொடுப்போம். தேனில் குழைச்சா கொஞ்சம் அந்த கசப்புத்தன்மை போய் நாக்கில் தடவிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதற்கு இனிப்பை பயன்படுத்திக்கலாம். பாவக்கால தயவு செய்து வெல்லம் போடாதீங்க, சர்க்கரை போடாதீங்க.